சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. திருவாசகத்தில் கண்டபத்தில் பத்தாவது மந்திரம். எல்லாம் வல்ல சிவனும் பெருமான் அம்மையப்பர் திருவடிகள் வணங்கி முருகப்பெருமான் எல்லா தெய்வங்களையும் வணங்கி தொடங்குவோம். கேதம் என்றால் துன்பம், பேதம் என்றால் பல பொருள் என்று பொருள். மரகதம் என்பது பச்சை மணியை குறிக்கும். இந்த பூதங்கள் ஐந்தாகிங்கிற மந்திரத்துக்கான பொருள் ஐம்பூதங்களை வடிவமாக கொண்டும் மனதால் அறிகின்ற அறிவாகியும் உலகிலுள்ள எல்லா பொருட்களாகியும்
வடிவமாக கொண்டு
என்னது
ஐம்பூதங்களை வடிவமாக கொண்டு
கொண்டும் மனதால் அறியும் அறிவாகியும் உலகிலுள்ள எல்லா பொருட்களுமாகியும் அப்பொருட்களின் வேறுபாடுகள் எல்லாம் ஆகியும் தன் இயல்பில் மாற்றமில்லாதவனாக தன் இயல்பில் மாற்றமில்லாதவனாகவும் இறைவன் இருக்கிறான். துன்பங்களை நீக்கி அடிமை கொள்பவன், தானே விளங்குகின்ற ஒளி, மரகதம் போன்றவன், வேதங்கள் வணங்கி வாழ்த்தும் அருள் விளங்குகின்ற தில்லையில் அந்த இறைவனை நான் கண்டேன். பூதங்கள் ஐந்தாகி என்பது இறைவனுடைய பொதுநிலை. இறைவனுடைய பொதுநிலை. அதை வடமொழியில தடத்த நிலைன்னு சொல்றோம். தடத்த நிலை என்று சொல்லுகிறோம். புலனாகி என்பது மனதால் அறிகின்ற அறிவை குறித்தது. புலன் என்றால் புலப்படுவதுன்னு அர்த்தம். ஐம்பொறிகளால் எது புலப்படுகிறதோ அது ஐம்புலன். புலன் என்றாலே புலப்படுவதுன்னு அர்த்தம். புலனாகிங்கிறதுக்கு அப்படி நேரடியாகவே பொருள் எடுக்கலாம். ஐம்புலன்களாகினே பொருள் எடுக்கலாம். மன அறிவுன்னு எடுக்கணும்லாம் கட்டாயம் இல்லை. பொருளாகி என்பதும் தடத்த நிலை தான். எல்லா பொருளையும் கலந்து. பேதங்கள் அனைத்துமாய்னா அந்த பொருட்களில் உள்ள வேறுபாடுகள், அதுவும் தடத்தம்தான். இந்த மந்திரத்தில் மாணிக்க வாசகர் பொதுநிலை சொரூப நிலை ரெண்டையும் பேசுறதுக்குன்னே எழுதியிருக்கார் இந்த மந்திரத்தை. பூதம் பொதுநிலை, புலன் பொதுநிலை, பொருள் பொதுநிலை, பேதம் பொருள்நிலை, பேதமில் அனைத்துமாய் வரைக்கும் இறைவனுடைய தடத்தம் அல்லது பொதுநிலை. பேதமிலா பெருமையினைன்னு சொல்றது என்னது?
சொரூபம்.
அவனுடைய சொரூப நிலை. பேதமிலா பெருமையனை என்பது இறைவனின் சொரூப நிலை அல்லது உண்மை நிலை. அதாவது அவனுடைய அறிவு வடிவத்தை குறித்தது. அறிவே வடிவாக இறைவன் இருப்பதை குறிக்கிறது தான் பேதமிலா பெருமையன். இதில் நாம் பொருத்தி படிக்கிறதுக்கு ஏற்ற சாஸ்திரம், எங்கும் எவையும் எரியிரு நீர் போல் தங்கும் அவன்.
எங்கும் எவையும் எரியுறு நீர்போல் தங்கும் அவன். அந்த மந்திரத்தில் அது வரைக்கும் பொதுநிலை. தானே தனின்னு ஒரு வார்த்தை வரும் கடைசியில். தனிங்கிறது சொரூப நிலை. உமாபதி சிவம் திருவருட்பயனில் இந்த மந்திரத்தை இப்படி சொல்கிறார். எங்கும் எவையும் எரியுறு நீர்போல் தங்கும் அவன் தானே தனி. தனிங்கிறது சொரூபம். இந்த சொரூபத்துக்கு இலக்கணம் தான் அறிவே வடிவாக இருத்தல். அருளே அறிவே ஞான வடிவம். அதைத்தான் அருவும் உருவும் அறிஞர்க்கறிவாம் உருவும் உடையான் உளன். உமாபதி சிவம். அருவும் உருவும் அறிஞர் அறிவாம் உருவும் உடையான்.
தனிக்கு தானே தனிக்கு
தானே தனிங்கிறது சொரூபம்.
சொரூபம்.
ம்
இப்போ ரெண்டாவது சொன்ன திருவருட்பயன், ரெண்டாவது இப்போ ஒரு மந்திரம் சொன்னீங்க,
அதில் வந்து எது இது வந்து அருவும் உருவும் அறிஞர்க்கறிவாம்ங்கிறத இடத்துல வந்து சொரூபம். அறிஞர்க்கறிவாங்கிறது சொரூபம். அருவும் உருவும் அறிஞர்க்கறிவாம் உருவும் உடையான் உளன். இந்த மந்திரத்தில் அந்த இரண்டையும் மாணிக்கவாசகர் சொல்றார். அது அவ்வாறு சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கணும். என்ன காரணம்னா, ஞானத்தினுடைய பயன் இறைவனை இறைவனாக பார்க்கிறது மட்டுமில்லை, மாயையின் காரியங்களையும் இறைவனாக பார்க்கணும். அதுதான் ஞான பயன்.
ஞானத்தின் பயன்.
இறைவனை பார்க்க இறைவனை இறைவனாக பார்க்கிறது மட்டுமே அல்ல, மாயையின் காரியங்களையும் யாரா பார்க்கணும்? இறைவனாக பார்க்கணும். அதனால தான் மாணிக்கவாசகர் வானாகி மண்ணாகின்னு பாடுறாரு,
ம்.
பாரிடை ஐந்தாயின்னு பாடுறாரு.
அதான் மாயின் காரியங்கள் எல்லாம் பொதுநிலை.
பாரி அந்த பொதுநிலையையும் இறைவனாக பார்க்கணும்.
சரி.
இப்போ நம்ம வந்து நிலத்தை நிலமாக தான் நம்மளால் பார்க்க முடியுது, நிலத்தையும் இறைவனாக பார்க்கணும். அதைத்தான் அப்பர் சுவாமிகள் எல்லாம் சிவமென நின்றாய் போற்றி அதை இதில் கொண்டு வர்றார்.
நின்றாய் போல்
நடராஜர் வழிபாட்டின் பயனே அதுதாங்கிறார். நடராஜ வழிபாட்டின் பயனே எல்லாத்தையும் சிவமாக பார்க்கறது தான். இல்லைன்னா இந்த பதிகத்தை முடிக்கிற இடத்துல இதை கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது. ஞானம் முதிர்ந்த நிலையில் எல்லாமே எதா தெரியணும்? சிவமாக தெரியும். எல்லாம் சிவமென நின்றாய் போற்றி அப்பர், வானாகி மண்ணாகி மாணிக்கவாசகர், பாரிடை ஐந்தாய் மாணிக்கவாசகர், இருநிலனாய் தீயாகி அப்பர். இது எல்லாமே என்ன சொல்ல வருதுன்னா, நடராஜர் வழிபாட்டினுடைய நிறைவு பயன் எதை பார்த்தாலும் எதா தெரியணும்?
சிவமாக தெரியும்.
சிவமா தெரியணும். அதுதான்.
இந்த பேதமிலா பெருமை என்கிறத தான் மாணிக்க வாசகர் இந்த ஒரு மந்திரத்தில் சொரூபத்தையும் தடத்தையும் சொல்றாரு. ஆனால் ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்று இல்லை அப்படிங்கிற வரியிலேயே ரெண்டையும் சொல்லி முடிக்கிறார். ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்று இல்லை. ஒன்றும் நீ அல்லை என்பது சொரூபம், அன்றி ஒன்று இல்லை என்பது தடத்தம். கண்ணால் பார்க்கின்ற பொருட்கள் எதுவுமே நீ இல்லை, அதான் ஒன்று நீ ஒன்றும் நீ அல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ அந்த பொருளில் இருக்கியே தவிர பொருளில் கலந்துருக்கிற, அதுக்காக பொருளே இறைவன் சொல்ல முடியுமா? நிலத்தில் இறைவன் கலந்திருக்கிறார், நிலைமே இறைவன் கிடையாது. நிலமே இறைவன் என்றால் மாயையிலிருந்து நிலம் வந்ததுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. புரியுதா? மாயையில தான் நிலம் வந்திருக்குது, அதில் யார் இருக்கிறா?
இறைவன்
ம் அதுதான் ஒன்றும் நீ அல்லை. ஒன்றும் நீ அல்ல என்பது இறைவனுடைய சொரூபம், அன்றி ஒன்று இல்லை என்பது இறைவனுடைய தடத்தம். ஒரே வரியிலே சொன்னார். இதையெல்லாம் உள்ள வச்சிருக்கிறார். இதுக்கு இதற்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறதுல தான் திறமை இருக்கு. இதற்கான காரணம் என்னன்னா, நடராஜர் வழிபாட்டினுடைய பயன் இறைவன் இறைவனா தெரிகிறது முக்கியம் இல்லை. எதை பார்த்தாலும் எதா தெரியணும், இறைவனா தெரியணும்.
இறைவனாக
அது ஏன்னா ஐந்து நடராஜர்ல ஐந்தொழில் இருக்குது. இறைவனுடைய ஐந்தொழில் ஐந்தொழிலை எப்படி பிரிக்கிறாங்க? என்னதெல்லாம்? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் மூன்றுமே மாயையில், அருளலும் மறைத்தலும் உயிரில். இது புரிஞ்சுதுன்னா இந்த இந்த பாட்டு புரிஞ்சிடும். எழுதுங்க பார்க்கலாம். இறைவனுடைய ஐந்தொழில்களில் முதல் மூன்று ஐந்தொழில் உயிர் முதல் மூன்று தொழில் உயிர்கள் மேல் செய்யப்படுவது அல்ல. உயிர்களை படைக்க முடியுமா?
இல்லை.
இப்போ படைத்தல் எங்க நடக்குது? மாயையில தான் நடக்குது.
தனுகர் தனுகர்ண
ம் காத்தல் எங்க நடக்குது?
அது மாயையில தான் நடக்குது.
மாயையை தான் காப்பாத்துறாரு.
கால்
அழித்தல் எங்க நடக்குது? மாயையில தான் நடக்குது. அழித்தலும் எங்க தான் நடக்குது?
மாயை
அப்போ முதல் மூன்று தொழிலை எங்க நடக்கிறது? மாயையில் நடக்கிறது. நடராஜருடைய முதல் மூன்று தொழில் மாயையில் நடக்குது.
மாயையில
அடுத்த ரெண்டு மறைத்தல் வந்து உயிர்கிட்ட நடக்குது, அருளல் உயிர்கிட்ட நடக்கிறது.
மறைத்தல் மாயை.
அப்போ அவருடைய ஐந்தொழிலில் மூன்று தொழில் மாயை சம்பந்தப்பட்டது, இரண்டு தொழில் உயிர் சம்பந்தப்பட்டது. அப்படி இருக்கும்போது நமக்கு எல்லாம் எதா தெரிஞ்சு ஆகணும், சிவமா தெரிஞ்சாகணும் இல்லை? இந்த லாஜிக் வந்து ரொம்ப முக்கியம்.
அழித்தல்
அழித்தல்ங்கிறது ஒடுக்கிறாருல்ல, மாயை தானே ஒடுக்கிறாரு, மாயை தானே ஒடுக்கிறாரு. ஆ மாயை தானே ஒடுக்கிறாரு. அதாவது அந்த ஐந்தொழில் சம்பந்தமான கான்செப்ட் வந்து நமக்கு வேதம் இறைவனுக்கு மூன்று தொழில் சொல்லுகிறது, ஆகமம் ஐந்து தொழில் சொல்லுகிறது, திருமுறை ரெண்டு தொழில் சொல்லுகிறது.
ஆறு.
அந்த எப்படி இந்த ரெண்டு தொழில் சொல்லுகிறதுனா, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் நான்குமே மறைத்தல்ல அடங்கிரும், பந்தத்தில் அடங்கிரும், அருளல் வீட்டில் அடங்கிரும். புரியுதா? அதாவது ஐந்து தொழிலை மூன்று தொழிலாகவும் சொல்லலாம், ஐந்து தொழிலை ரெண்டு தொழிலாகவும் சொல்லலாம். எது எப்படி சொன்னாலும் நம்முடைய ஆகமத்தில் ஐந்தொழில்னா நமக்கு நடராஜர் தான் ஞாபகத்துக்கு வருவார். ஏன்னா சித்தாந்த ஐந்தொழிலை யார் மேலே தான் ஏற்றுது. அப்போ நீங்கள் வந்து பிரபஞ்சத்தை எதா பார்க்க தெரியணும், நமக்கு நடராஜராக பார்க்க தெரியணுமல்ல, முக்கியமான லாஜிக் இது. அதைத்தான் அதனால தான் மாணிக்கவாசகர் இதை கடைசியில் வைக்கிறார். அதற்கு பிறகு துன்பங்களை கெடுத்தவன்கிறார், துன்பங்களை தொலைத்து அடிமை கொண்டான்கிறார். துன்பம் என்பது பிறவியை குறிக்கும், அல்லது மும்மலங்களால் வருகின்ற துன்பத்தை குறிக்கும். துன்பத்தை நீக்குதல் என்பதும் பாச நீக்கங்கிறதும் ஒன்று தான். துன்பத்தை நீக்குதல் என்பதும் பாச நீக்கங்கிறதும் ஒன்று தான். பாசம் நீக்கி தான் அடிமை கொள்ள முடியும். அதனாலதான் கேதங்கள் கெடுத்தாண்ட கிளறொளியை. கேதம் அப்படின்னா துன்பம்ங்கிற பொருளில் சொல்றார். நீங்கள் தென் மாவட்டங்களுக்கு போனீங்கன்னா எங்கள் பகுதியில் இன்னும் வழக்கத்தில் இருக்குது, யாராவது வயதானவங்க இறந்தவங்க வீட்டுக்கு போனால் கேதத்துக்கு போகிறேன்பாங்க. கேதம்னா இறந்ததுன்னு அர்த்தம் கிடையாது, அவங்க துன்பத்தில் இருக்கிறாங்க, அந்த துன்பத்தில் பங்கெடுக்க போகிறேன்னு அர்த்தம். இப்போ எங்கள் ஊரில் வழக்கில் இருக்குது, கேதத்துக்கு போகிறேன், கேதத்துக்கு போயிருக்கிறார் அப்படிம்பாங்க. இங்கே சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லைங்க, இளவு வீட்டுக்கு போகிற அதெல்லாம் சொன்னால் அடிச்சு விடணும் அந்த மாதிரி சொன்னேன். அது அவங்க ஒரு மிக கடுமையான வார்த்தை. எது? இளவுக்கு போயிருக்கிறாருங்கிறது மிக கடுமையான வார்த்தை. அங்கே வந்து கேதம், அவங்க துன்பத்தில் இருக்கிறாங்க, அந்த துன்பத்தில் பங்கெடுக்க போயிருக்கிறாங்க, அவ்வளோதான் சார் கேதம்ங்கிறது. அதான் திருமுறை வார்த்தைகள் நிறைய திருநெல்வேலியில் பேச்சு வழக்கில் இருக்கு, அதில் இது ஒரு வார்த்தை. கெடுத்து ஆண்ட கிளர் ஒளி. கிளர் ஒளி என்பதற்கு தானே விளங்கும் ஒளி, தானே விளங்கும் ஒளி. அதைத்தான் நம்ம சுயஞ்சோதின்னு சொல்கிறோம். சிவார்ப்பணம் சுயஞ்சோதின்னு சொல்கிறோம்.
மந்திரம் ஒன்பது பாருங்க. பாங்கினோடு பரிசொன்றும் அறியாத நாயனை ஓங்கி உளத்து ஒளி வளர. எங்க ஒளி வளர? ஒளிங்கிறது ஒன்பதுல இருக்கா இல்லையாங்க?
இருக்குங்கய்யா. ஓங்கி உள்ளத்து ஒளி வளர.
அதைத்தான் கேட்குறேன். அதே ஒளியை தான் இங்கே திரும்ப சொல்றாரு. அதை ஏன் கிளர் ஒளின்னு சொன்னார்னா ஒளியில ரெண்டு இருக்கு. இப்போ நாம ஒளி ஒளின்னு சொல்றது, இப்போ இந்த ஒளி நாமளா ஏற்றிக்கிட்டது, அது தானாக வந்ததில்லை. நமக்குள்ள ஒளி வரணும்னா அந்த ஒளியை தான் கண்ணை மூடிட்டு பார்க்குறோம். இப்போ நிறைய மார்க்கங்கள்லாம் அந்த வெளியே வெளியே விளக்கேற்றி வைப்பாங்க, ஒளி தெரிதாம்பாங்க, ஆமான்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். ஆனால் கிளர் ஒளி என்பது எங்கே தெரியணும்? ஆமாம், சித்தியாரில் ஜோதியையும் பாவித்துன்னு ஒரு இடத்துல வரும், முழுச்சோதி கண்டிருத்தல்னு வரும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஜோதியை பாவிக்கிறது தொடக்க நிலை, முழுச்சோதி கண்டிருத்தல் கிளரொளி நிலை. கிளரொளி அல்லது ஒன்பதாவது மந்திரத்தில் சொல்றாருல, என்னது? ஓங்கி உளத்து ஒளி வளர.
ஓங்கி உளத்து ஒளி வளர.
அந்த ஒளி உளத்து உள்ளத்தில் வளர்கிற ஒளி, அங்கேயே வளரன்னு தான் சொன்னார். இங்கே தானே தெரிகிறதுனாரு, அங்கேயே வளர்கிறதுன்னு சொல்றார். ஆ ஒளி வளர மரகதத்தை, மரகதத்தைன்னு சொல்றார். மரகதம் என்பது பச்சை ஒளி, பச்சை மாணிக்கத்தை குறிக்கும், பச்சை மணியை குறிக்கும். இதை ஆஃப் பண்ணுங்க. வா, கயல் வந்துட்டு, கயல் நல்ல உள்ள சொட்டர் போட்டு வந்துட்டு மகதி வந்துட்டு, இங்க வங்க வா. ஒளி மரகதம் என்பது பச்சை மணியை குறிக்கும். இந்த பதிகத்திலேயே இந்த மரகதம்ங்கிறத தான் சைவ சித்தாந்திகள் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இந்த தலைப்பில் ஒரு தடவை நம்ம குருநாதர் முன்னால் மடத்தூரில் பேசினேன் இதே தலைப்பில். பச்சை மணிக்கு என்ன சிறப்புன்னா, நம்ம பச்சை மணியை பாலுக்குள்ளே போட்டோம்னா பால் தான் பச்சையாகுமே தவிர மணி தன்னுடைய நிறத்தை என்ன செய்யாது, மாற்றிக்கிடாது, மாற்றிக்கொள்ளாது.
மாற்றிக்கொள்ளார்.
இது சைவ சித்தாந்த கோட்பாடு அதில் இருக்குது. சார்ந்ததன் வண்ணம் உயிருக்கு தான், யாரு கிடையாது.
இறைவனுக்கு இல்லை இது.
அதை வந்து இந்த பச்சை மணியை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. பச்சை மணியை ஒரு மரகதத்தை எடுத்து நம்ம ஒரு ட ஒரு டம்ளர் கண்ணாடி டம்ளர் ஒரு லிட்டர் பாலுக்குள்ளே உள்ளே போட்டோம்னா பால் பச்சையாயிரும், பச்சையாக தெரியும். ஆனால் மரகதம் தன் பச்சை நிறத்தை என்ன செய்யாது, மாற்றிக்கொள்ளாது. பால் பச்சையாகுமே தவிர மரகதம் வெள்ளையாகாது. இறைவன் தன்மை உயிருக்கு வரலாம், உயிர் தன்மை யாருக்கு வராது. அதுதான் வந்து இந்த பச்சை மணின்னு இதிலேயே மிகப்பெரிய ஆராய்ச்சிக்குரிய பகுதி இதுதான், இந்த பச்சை மணி தான்.
வேதங்கள் தொழுதேத்தும், வேதங்கள் தொழுது ஏத்தும் அப்படிங்கிறார். சிவபுராணத்தில் வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனேனாரு. இங்கு வேதங்கள் இறைவனை வணங்கி புகழ்கிறது என்று சொல்லுகிறார். எல்லாருக்குமே ஒரு சின்ன கேள்வி வரும், வேதம் எப்படி புகழும்? வேதம்ங்கிறது ஒரு நூல் தானே அப்படி கேட்பாங்க. அது அப்படி இல்லை. நம்முடைக்கு வந்து வேதங்களையே நம்ம தேவதையாக தான் பார்க்குறோம். வேதங்களையும் எதாக தான் பார்க்குறோம்? ஒரு தேவதையாக தான் பார்க்குறோம். சூரியனை ஒரு தேவதையாக பார்க்குற மாதிரி சைவ சித்தாந்தப்படி சூரியன் ஒரு சடப்பொருள் தான். ஆனால் சூரிய பகவான்கிறோம். சந்திரன் ஒரு சடப்பொருள் தான். சந்திரனை ஒரு தேவதையாக பார்க்குறோம். வேதமும் என்னது தான்? ஒரு தேவதையாக பார்க்கப்படும் போது அது வணங்குகிறது, தொழுகிறதுன்னு சொல்லும். விளங்குதில்லைன்னா அருளும் ஞானமும் விளங்குகின்ற தில்லை கண்டேனே, அல்லது ஒளி விளங்கும் தில்லை, அருள் விளங்கும் தில்லை, என்ன வேணாலும் சொல்லலாம். பேரின்பம் விளங்கும் தில்லை, அருள் தான் சொல்லணும்னு கிடையாது. ஏன்னா அவர் ஏற்கனவே அந்தமிலா ஆனந்தம் சொல்லியிருக்கார். என்ன தில்லை? ஆனந்தம் விளங்கும் தில்லை. அவர் முன்னால் சொன்னது எல்லாம் சொல்லிவிடலாம். ஆனந்தம் விளங்கும் தில்லை. அதனால் அருள் விளங்கும், ஞானம் விளங்கும், ஆனந்தம் விளங்கும், பேரின்பம் விளங்கும் தில்லை கண்டேன். கண்டேன் என்பது ஒரு தலத்தில் போய் பாடுறதுனால அந்த தலத்தில் இருக்கிற இறைவன் திருமேனியை கண்டேன்னு தான் முதல்ல பொருள் தரும். அதற்கு பிறகுதான் அந்த திருமேனியுடைய இறைவனால் ஆனந்தத்தை கண்டேன்னு வேறு எது வேணாலும் சொல்லலாம். முதல்ல எதை கண்டேன்னு சொல்லணும். ஆமாம், இப்போ நீங்கள் வந்து தேடி கண்டு கொண்டேன்னா அது பொது பதிகம், தலம் கிடையாது. ஆனால் இது என்ன பதிகம்? ஒரு தலத்தில் பாடுறார். அதனால் எதை சொல்ல சொல்கிறாங்க உரையாசிரியர்கள்? நடராஜரை கட்டாயம் சொல்லணுங்கிறார். கண்டேன்னா நடராஜரை கண்டேன்னு சொல்லணும். அந்தமிலா ஆனந்தம் கண்டேன்னா அந்தமிலா ஆனந்த வடிவமான நடராஜரை கண்டேன். யார் மேலே ஏற்ற சொல்கிறாங்க?
நடராஜர்.
ஏற்றி சொல்ல சொல்கிறாங்க உரையாசிரியர்கள். கண்டபத்து நிறைவு. நம்ம வேறு பகுதிக்கு போகலாம்.